வணக்கம் உறவுகளே. Kalaiyarangam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் ஈழத்து திரைப்பட இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என்கின்ற பல விடயங்களை கவனித்து வருகின்ற ஒரு கலைஞரை இன்று நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். லண்டன் மாநகரத்திலே வாழ்ந்து வருகின்றார். இப்பொழுதும் கூட அவர் ஒரு திரைப்படத்தை தயாரித்து முடித்திருக்கின்றார். அதனுடைய பணிகள் எல்லாம் நிறைவு பெற்றிருக்கின்றன. ஆகவே கலைஞர் PuthiyavanRasiah அவர்களை இப்பொழுது சந்திப்போம். வணக்கம் புதியவன் அவர்களே.
வணக்கம் ராஜன்.
தங்களை இன்று Kalaiyarangam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் மிக்க மகிழ்ச்சி.
உங்களுக்கு இந்த திரைப்பட துறை சார்ந்த ஆர்வம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாமா?
உண்மையில் வந்து இந்த அகதிகளாக வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த கால சூழலில் நான் 80களின் கடைசிகளை பற்றி சொல்கிறேன். வந்து இங்கே சிறு சஞ்சிகைகள் வந்து நிறைய வந்து நான் நினைக்கிறேன் 39 சிறு சஞ்சிகைகள் வந்திருக்கு புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலிருந்து. சில வார பத்திரிகைகள் அல்லது இரு வாரங்களுக்கு ஒரு முறை வருகிற பத்திரிகைகள் என்று எங்களுடைய விஷயங்களை, சமூகம் சார்ந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்றதுக்கு அல்லது எழுதுவதற்கான ஒரு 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 வாய்ப்பு அந்த நேரத்தில் இருந்தது. ஸோ அந்த பணிகள்லையும் நாங்கள் ஈடுபட்டிருந்த காரணத்தால் வந்து நாங்கள் சொல்ல விளைகிற அந்த சில விஷயங்களை வந்து அந்த பத்திரிகைகள் ஊடாக கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் அங்கே இருந்தது. சிறு சஞ்சிகைகள் வந்து ஒரு ஒரு 10 ஆண்டுகளின் பின்னர் சிறு சஞ்சிகைகள் கிட்டத்தட்ட எதுவுமே வெளிவராத ஒரு சூழல் ஒன்று உருவாகுது. அவை இப்போ சமூகம் சார்ந்து நாங்கள் செயற்படுகிறோம். சமூகம் சார்ந்த அந்த விஷயங்களை வந்து வெளியிலே மக்களிடம் கொண்டு செல்வதற்காக எங்களுக்கு இருந்த ஊடகங்கள் அற்று போகின்றன. இப்போ இன்னும் ஒரு முறை ஒரு பத்திரிகையை ஆரம்பிப்பதாக இருந்தால் 2 வாரங்களுக்கு ஒரு முறை அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை என்று கூறுகிற பொழுது நாங்கள் அதனை அந்த அந்த தேதியிலே கொண்டு வர வேண்டிய அதுக்குரிய நிதி ஆதாரம் அல்லது எங்களுடைய வேலைப்பளு அதுக்கு இடம் கொடுக்காது. ஆகவே இந்த ஆண்டு அல்லது இந்த தேதியிலே கொண்டு வருவோம் என்று சொல்லாமல், ஆனால் மக்களிடக்கு போய் பேசக்கூடிய இன்ன ஊடகம் இருக்கிறது என்று பார்த்தால் அதில் மிக வலுவான ஊடகம் வந்து இந்த சினிமா இருந்தது. ஆகவே அதுதான் ஒரு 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 நல்ல செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு அல்லது ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனையை மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போகிறதுக்கான ஒரு வலுவான ஊடகமாக நாங்கள் இப்போ எதை செலக்ட் பண்ணலாம்ன்ட்டு வரும் பொழுது அது சினிமா வருது. ஆகவே அது தொடர்பான தேடலில் ஆரம்பித்தது.
நீங்கள் சொன்னீர்கள் சிறு சஞ்சிகைகள், 30க்கும் மேற்பட்ட சிறு சஞ்சிகைகள் ஐரோப்பிய நாடுகளிலே ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்ததன் பின்னர் அது வெளிவர ஆரம்பித்தன, வெளிவந்து கொண்டிருந்தன ஒரு சில காலம்.
ஆமாம் ஆம்.
ஆனால் அதற்கும் நிதி இன்மையால் தான் அவை நின்று போகின என்பது சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
முக்கிய காரணங்களில் அது காத்திரமான சஞ்சிகைகளை வந்து பரந்துபட்ட மக்கள் மத்தியில் வந்து வாசிப்பது என்பது மிக குறைவு. அது எங்கேயுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். இருந்தாலும் நான் நினைக்கிறேன் பாரிய அளவில் அவை வர முடியாமல் போனதனுடைய அடித்தளம் வந்து நிதி.
நான் ஏன் அதை கேட்டேன் என்றால், நீங்களும் நானும் இன்னொரு நண்பரும் இருந்து பேசுகின்ற பொழுது உங்களிடத்தில் அந்த நண்பர் ஒரு அருமையான கேள்வி கேட்டார். நீங்கள் இந்த திரைப்படத்துறையில் ஏற்கனவே சில திரைப்படங்களை தயாரித்திருக்கின்றீர்கள், அந்த திரைப்படங்களில் நீங்கள் முதலீடு செய்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா, திரும்ப பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்ட பொழுது நீங்கள் உடனடியாகவே பதில் சொல்லுகிறீர்கள் இல்லை என்று.
இல்லை.
ஆனால் அவர் உங்களுக்கு கொடுத்த விருது என்ன சொல்லுங்கள், நினைவிருக்கிறதா?
ஆமாம் ஆமாம், அவர் என்ன கலைஞன்.
நீங்கள் உண்மையான கலைஞன் என்றார். சரி, ஆகவே இப்போ சிறு சஞ்சிகளுக்கு தேவைப்படுகின்ற பணத்தை விட இந்த சினிமா என்று சொல்கின்ற பொழுது அதற்கு பாரிய அளவில் பண தேவை இருக்கின்றது.
ஆமாம்.
அதை எவ்வாறு நீங்கள் ஈடு செய்யக்கூடியதாக இருக்கின்றது?
ஆரம்ப காலங்களில் சில நண்பர்களுடைய ஆதரவும் இருந்தது. நிதி தொடர்பாகவும் சேடமாக பொபி சொல் என்னுடைய நண்பர், அவர் கேமரா இதில் ஆரம்பத்தில் கொஞ்சம் டிஜிட்டல் டைப்பில் இருந்த படங்கள் முதல் 2 படங்களும் அப்படித்தான் செய்திருந்தேன்.
ஆமாம்,
மாற்று கனவுகள் நிஜமானால்.
அதாவது நீங்கள் 2001ஆம் ஆண்டு தான் உங்களுடைய திரைப்பட பயணம் தொடங்கியது.
ஆமாம், முதலாவது திரைப்படம் வந்து வெளியிடும் பொழுது 2001ஆம் ஆண்டு மாற்று, ஆமாம், அதனைத் தொடர்ந்து கனவுகள் நிஜமானால் 3ஆம் ஆண்டு.
மாற்று 2003ஆம் ஆண்டு
இந்த 2 படங்களினுடைய ஒளிப்பதிவில் இருந்து எனக்கு மிக ஒத்தாசையாக இருந்தவர் பொபி.
பொபி அவர்கள்.
ஆமாம். ஆகவே அது பெரிய பொருட்செலவிலும் செய்யப்பட்ட படங்களும் கிடையாது. எங்களுடைய அது நாங்கள் பரீட்சாத்த முயற்சி என்று தான் நான் சொல்லலாமே ஒழிய, அவை படங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு திரைப்படத்திற்கான உண்டான சகல துறைகளும் வந்து பூர்த்தியான ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய படங்கள் அல்ல.
2003க்கு பின்னர் நீங்கள் 2005 என்று நினைக்கின்றேன்.
ஆமாம்.
அது என்ன திரைப்படம்?
மண்,
மண். பெரிய இடைவெளிக்கு பின்னர் தான் இப்பொழுது ஒற்றை பனை மரம்.
OtraiPanaiMaram.
இந்த OtraiPanaiMaram என்று சொல்கின்ற பொழுது நான் நினைக்கின்றேன் எங்களுடைய மண்ணின்
இடையில யாவும் வசப்படும் என்றொரு படம்.
யாவும் வசமாக வேண்டும். பல திரைப்பட துறை சார்ந்த கலைஞர்களை சந்தித்திருக்கின்றேன். அவர்கள் எல்லோரும் அதாவது பார்வையின் மூலம், மற்றவர்களுடன் சேர்ந்து பணியாற்றியதன் அனுபவத்தின் மூலம்தான் இந்த திரைப்படத்துறைக்குள் அடுத்தது ஆர்வம் ஈர்க்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆம்
அந்த துறையிலே அவர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். ஆனால் உங்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் இந்த திரைப்படத்துறைக்குள் நுழைந்ததன் பின்னர் உங்களை நீங்கள் கண்ணாடியில் பார்த்திருக்கின்றீர்கள். பார்த்ததன் பின்னர் நீங்கள் இந்த துறை சார்ந்து படிக்கச் சென்றீர்கள்.
ஆம்.
ஏன் அப்படி நடந்தது?
மண் திரைப்படம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாய்ச்சல் என்று தான் சொல்ல வேண்டும். என்னுடைய திரைப்பட வாழ்வோடு தொடர்பு படுத்தி பார்க்கின்ற பொழுது, ஏன்னா இரண்டு டிஜிட்டல் ஃபிலிம்ஸ் செய்தேன் நான். மூன்றாவது படம் அப்போ அந்த டிஜிட்டல் டெக்னாலஜி வந்து அறிமுகமாகாத காலப்பகுதி, அதாவது ஆகவே அதை வந்து ரீலில் செய்ய வேண்டிய, செல்லுலைட் ரீலில் செய்ய வேண்டி ஏற்பட்டது.
காலப்பகுதி. ம்
அதற்கான நிதி ஓரளவு நான் தயார்படுத்தி கொண்டேன். ஒரு சில நண்பர்களும் எனக்கு உதவியவர்கள்.
ம்
பெரும்பான்மையான முதலீடு நான் செய்ய வேண்டியிருந்தது. இலங்கையில் படமாக்கப்பட்டது. தென்னிந்திய கலைஞர்கள் கூட இணைந்து முதல் முதலாக நான் ஒரு பெரிய ஒரு படத்தில் வேலை செய்கிற சூழல் ஒன்று ஏற்படுது. படத்தில் வேலை செய்கின்ற பொழுது தென்னிந்திய கலைஞர்கள் பாவித்த அந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ், அந்த கலைச்சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளோரில் இருக்கும் பொழுது அதில் கிட்டத்தட்ட இதில் வைக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 60லேருந்து 70 வீதமான சொற்பிரயோகங்கள் அது எதற்காக பாவிக்கப்படுகின்றன என்பதே புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கவில்லை.
ஆமாம்.
நான் அவர்களிடம் ஆரம்பத்திலேயே கூறிக்கொண்டேன், சில விஷயங்கள் தெரியாதுன்னா பக்கத்தில் யார் நிற்கிறார்கள் என்றது இல்லாமல் நான் கேட்பேன் அறிந்து கொள்வதற்காக. ஆகவே நான் அதை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த இடத்திலே நான் ஒரு முடிவுக்கு வருகிறேன், வந்து சினிமா சார்ந்து நான் தொடர்ந்து பயணிக்க வேண்டுமானால் அந்த துறை சார்ந்து நான் படிக்க வேண்டும். நான் அதற்கு முன்னர் நான் ஒரு விரிவுரையாளராக கடமையாற்றி கொண்டிருந்தேன். கணக்கியல் துறையிலே என்னுடைய படிப்பை மேற்கொண்டிருந்தேன். எனக்கு கணக்கியல் துறை சார்ந்து என்னை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவு அறிவும் அனுபவமும் என்னிடம் இருந்தபடியினால் எனக்கு விரிவுரையாளராக கடமையாற்றுகிற பொழுது நான் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய சூழல் இல்லை. ஆனால் ஒரு திரைப்பட கலைஞனாக நான் திரைப்படங்களை உருவாக்க இயக்குவதற்கான பணியில் ஈடுபடுகின்ற பொழுது அங்கே அந்த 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 எல்லா ஒரு திரைக்கதையை எழுதக்கூடிய வல்லமை அல்லது அதனை இயக்கக்கூடிய வல்லமை, ஒரு நடிகர்களிடம் ஒரு நடிகர் நடிப்பை உள்வாங்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்னிடம் இருந்திருந்தாலும் கூட இவை எல்லாவற்றையும் தாண்டியது ஒரு இயக்குனருடைய வேலை அங்கே இருந்திருக்கு. அந்த அந்த இடைவெளியை என்னால் நிரப்ப முடியவில்லை. அந்த இடைவெளியை ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நிரப்ப முடியும், அது கற்க வேண்டும். ஆகவே நான் என்னுடைய முதுமானி பட்டத்தை வந்து என்னுடைய வளமையான கணக்கியல் துறையிலே இருந்து மாற்றி நான் சினிமா துறையிலே அந்த படிப்பை மேற்கொண்டேன். அதன் பின்னர் நிறைய விஷயங்களை நான் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. சினிமாவில் வந்து பயிற்சி, அதாவது ஒரு உதவி இயக்குனராக அல்லது ஒரு உதவியாளராக பணிபுரிய வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலிலே வளருகின்ற சினிமா பற்றிய கனவுகளோடு வாழுகின்றவர்கள் நான் நினைக்கிறேன் நிச்சயம் இங்கு நிறைய அதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள்.
அது துறை சார்ந்து அதை படிக்க வேணும்.
உங்களை நான் பார்க்கின்ற பொழுது, உங்களோடு பேசுகின்ற பொழுது எனக்கு பல விடயங்கள் நினைவுக்கு வருகின்றன. ஈழத்து திரைப்பட வரலாறு என்பது நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
ஆமாம்
அதாவது 1960 தொடங்கப்பட்ட எங்களுடைய வரலாறு என்பது சமுதாயம் படத்தோடு தொடங்கியது. சமுதாயம், தோட்டக்காரி என்கின்ற இரண்டு திரைப்படங்கள், இது முதல் வந்ததா அது முதல் வந்ததா என்கின்ற பிரச்சனை அதிலே அந்த 60 தொடங்கியது 94 வரை நகர்ந்திருக்கின்றது.
ஆமாம்
94 தயாரிக்கப்பட்ட திரைப்படம் சர்மிளாவின் இதயராகம் என்பது அந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. அதற்கு பின்னர் கூட இப்பொழுது 2 ஆண்டுகளுக்கு முன்னர் கோமாளி கிங் என்கின்ற திரைப்படமும் அங்கே தயாரிக்கப்பட்டது. அந்த திரைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது கொழும்பில்.
ஆமாம்.
ஆனால் ஏனைய நாடுகளில் அவை வெளியிடப்பட்டதாக தகவல் இல்லை.
இல்லை, வெளியிடப்படல. இல்லை இல்லை.
ஆகவே ஏறத்தாழ 29 திரைப்படங்கள் தான் முழுமையாக தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட திரைப்படங்களாக இந்த இலங்கை தமிழ் சினிமாவின் வரலாறு என்பது இருக்கின்றது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய ஒலிபரப்பாளராக பணியாற்றி கொண்டிருப்பவர் எழுத்தாளர் தம்பி ஐயா தேவதாஸ் என்பவர் தேடி தொகுத்ததன் மூலம் இலங்கை தமிழ் சினிமாவின் கதையை நாங்கள் படிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஈழத்தில் 83உடன் நின்று போன இந்த திரைப்பட முயற்சிகள், திரைப்பட தயாரிப்புகள் என்பது ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்ததன் பின்னர் 80களின் நடுப்பகுதியில், நீங்களும் சற்று முன்னர் அந்த விடயத்தை சொன்னீர்கள், 80களின் நடுப்பகுதியில் பிரான்ஸ் நாட்டில்தான் இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன.
ஆமாம், மீண்டும். ஆமாம் ஆமாம்
அதாவது முயற்சிகள் முழுமையான திரைப்படங்கள் என்று வருகின்ற பொழுது இப்பொழுது அவை மெல்ல மெல்ல ஓரளவுக்கு ஈழத்தவர்களாலும் திரைப்படங்கள் தரமாக தயாரிக்க முடியும், வெளியிட முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வெளிப்படுத்தப்படுகின்றன.
ஆம்
இப்பொழுது எல்லா நாடுகளிலும், கனடாவில் அதிகமான திரைப்படங்களை தயாரித்திருக்கின்றார்கள். நீங்கள் இந்த திரைப்படத்துறை சார்ந்து கற்றிருக்கின்றீர்கள், படித்திருக்கின்றீர்கள்.
ஆம்
இது பலருக்கு உதவியாக இருக்க போகின்றது. நீங்கள் பலரை அழைத்து அவர்களுக்கு இது சம்பந்தமான விடயங்களை நீங்கள் தெளிவுபடுத்தலாம்.
ஆம்
ஒன்று. அடுத்தது நீங்கள் செய்திருக்கின்ற மிக மோசமான காரியம் என்றுதான் என்னால் சொல்ல முடிகின்றது. ஏனென்றால் உங்களைப் போல ஈழத்தில் மூத்த கலைஞர் ஏ. ரகுநாதன் அவர்கள், அவர் இந்த திரைப்படத்துறைக்குள் வருகின்ற பொழுது தான் பணியாற்றிய அந்த அரச தொழிலை அவர் விட்டுவிட்டு இந்த திரைப்படத்துறைக்குள் முழுமையாக வந்தவர்.
ஆம்.
ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்து அதேபோல ஒரு விரிவுரையாளராக பணியாற்றி கொண்டிருந்து நீங்கள் அந்த பணியை துறந்திருக்கின்றீர்கள் இந்த திரைப்படத்துறைக்காக. எவ்வளவு நம்பிக்கை வேண்டும் இந்த துறைக்கு நீங்கள் வருவதற்கு முன்னர் அந்த துறையை துறப்பதற்கு?
நான் வந்து ஒரு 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 வியாபாரமும் செய்து கொண்டு ஒரு பகுதி நேரம் ஒரு 2 நாட்கள் மாலையில் போய் கற்பிக்கலாம்.
விரிவுரையாளராக கடமையாற்றலாம், அது சாத்தியம். ஏன்னா அதனுடைய ரெண்டினுடைய நோக்கமும் வந்து இறுதியில் எனக்கு தேவையான நிதியை நான் பெற்றுக்கொள்வது. ஆனால் கலைத்துறை என்பது நீங்கள் கணிசமான அளவு அதனிலே நீங்கள் இல்லை என்றால் அது நான் மண்ணிலே கற்றுக்கொண்டு இன்னும் ஒரு பாடம். ஏனென்றால் நான் மண் படம் எடுத்து முடித்துவிட்டு நான் இங்கே வர வேண்டும், திருப்பி வேலைக்கு போக வேண்டும், திருப்பி எனக்கு ஒரு விடுமுறை வருகிற பொழுது திருப்பி நான் இந்தியாவுக்கு பறக்க வேண்டும், அங்கே ஒரு கொஞ்சம் வேலை செய்ய வேண்டும். ஆகவே ஒரு படத்தினுடைய அந்த பின் தயாரிப்பு வேலைகளை முடிப்பதற்கான கால அவகாசம் நீண்ட காலம் தேவைப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நாங்கள் நிறைவேற்றணும் ஆக இருந்தால் முழுமையாக இதுக்குள்ளே ஈடுபடுத்த வேண்டிய தேவை ஒன்று இருந்தது. இது எனக்கான பணி மட்டுமில்லையே.
மிக தெளிவாக இருக்கின்றீர்கள் என்பதுதான் உங்களுடைய கருத்தில் இருந்து நான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் புலம்பெயர்ந்த தேசத்தில் அதுவும் ஈழத்தமிழன் ஒருவன் தனக்கு கிடைத்த ஒரு உயர்வான பணியை, சாதாரண பணியும் அல்ல, ஒரு உயர்வான பணியை துறந்து இந்த திரைப்பட துறையில் தன்னை அர்ப்பணிப்பது என்பது, கலை என்றாலே அர்ப்பணிப்பு இருந்தால்தான் அந்த கலைஞன் சாதிக்க முடியும் என்பதை நீங்களும் கூறியிருக்கின்றீர்கள்.
ஆம் ஆம்,
அது உண்மையான கருத்தும் கூட. ஊடகத்துறையாக இருந்தாலும் கூட நாங்கள் பணியாற்றுகின்ற நேரம் என்பதை விட அதிக நேரம் அர்ப்பணிப்பு இருந்தால்தான் அந்த துறையில் நாங்கள் சாதிக்க முடியும்.
அது சரி. ஆம், நிச்சயம்.
அவ்வாறு சாதித்தவர்கள்தான் இன்று பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஆம்,
ஆகவே PuthiyavanRasiah என்கின்ற திரைப்பட கலைஞனும் எதிர்காலத்தில் பேசப்படுவார் என்பதற்கு உங்களுடைய கருத்துக்கள் சான்று பகர்கின்றன புதியவன் அவர்களே.
மிக்க நன்றி.
சரி, இப்பொழுது நாங்கள் உங்களுடைய இன்றைய திரைப்படம்
இடம்பெயர்ந்து போன வழியெல்லாம் பணம், தாட்டது பாதி, தரையில விட்டுட்டு போனது பாதி.
போடணும். கனவுகளோட வந்தோம், திரும்பி போக முடியாது.
செத்துடலாம் போல இருக்கு.
தலையில வச்சு கொண்டாடின இந்த சமூகம் தலையில போட்டு மிதிச்சா.
நாங்க யுத்தத்துல இழந்தது உயிரையும் உடைமைகளையும் மட்டும்தான், எங்களோட சுயத்தை இல்லை.
எங்கட பிள்ளை தெருவில பிறக்க போகுது.
நீதி செத்ததோ இந்த மண்ணில்.
கைய கட்டி கொண்டு சொல்லுங்கய்யா, ஆமாங்கய்யா, இல்லைங்கய்யாண்ட அடிமைகள் மாதிரி வாழ்ந்த எங்கட அப்பாட சந்ததி இல்லை நாங்கள்.
என்ன ஐயோ
ஐயோ ஆறாவது வாங்க.
என்ன மரத்துல தொங்க போறியா? உம்ப மெத்தனி நத்தரக்கிற நெத்தா உம்ப இவரை.
ஏற்கனவே 89,000 விதவைகள், அதுல இன்னொருத்திய சேர்க்க வேண்டாம்.
ஆயுள் வேண்டி நின்றார்.
ஆள்றதுக்கு தான் போராடணும், சாகிறதுக்கு இல்லையே.
ஆளறுத்து
போராட போனா செத்து துளைய வேண்டிய.
ஏனோ கல்லாய் போனாய்.
அநியாயம் நடக்கும்போது பார்த்து கொண்டிருக்கிறவன் தான் அநியாயம் செய்கிறவனோட மோசமானவன். முடிஞ்சு போனது மட்டுமே ஒரே வழி என்று நினைச்சு கொண்டிருந்ததால உங்களுக்கு அந்த வட்டத்தை விட்டு வெளியில வர முடியல. மூடப்படாமல் 300 வழி இருக்கு.
OtraiPanaiMaram, இந்த பெயருக்கே பல விளக்கங்கள் நீங்கள் தெரிவித்தாக வேண்டும்.
எங்களுக்கு என்று ஒரு அரசாங்கம் இருந்தது, ஒரு அரசு ஒன்று அங்கு நிறுவப்பட்டு இருந்தது. தமிழீழம் என்கின்ற ஒரு அரசு நிறுவப்பட்டதன் பின்னர் அங்கு வீழ்த்தப்பட்டது விடுதலை புலிகளாக நாங்கள் பார்க்கக்கூடாது. அங்கு வீழ்த்தப்பட்டது தமிழீழத்தினுடைய அரசாங்கம், அரசு. அதாவது நாங்கள் அங்கே டிஃபெக்டோ கவர்மெண்ட் ஒன்று இருந்தது. அதாவது தமிழீழம் வந்து முற்றுகைக்குள்ளே இருந்தாலும் அங்கு அது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலே தான் அது ஒரு விடுதலை புலிகள் இயக்கம் அல்லது ஒரு வேறொரு இயக்கம் அங்கு அந்த இயக்கம் வீழ்த்தப்பட்டிருக்கும். யாழ் இடம்பெயர்வின் போது வேணுமானால் அது ஒரு ஒரு விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு ஏற்பட்ட பின்னடைவு. அதன் பின்னர் 2009 நடந்த விஷயம் வந்து ஒரு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் என்கின்ற ஒரு அமைப்புக்கு ஏற்பட்ட பின்னடைவல்ல, அது தமிழீழ அரசு நிர்மாண கட்டுப்பானங்களை உடைப்பதற்கான நிர்பந்தம். இது தெரிந்தே திட்டமிட்டே செய்யப்பட்ட விஷயம். ஆகவே இந்த இந்த இது உடைகின்ற பொழுது சில விஷயங்களை வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆகவே நான் அந்த கருத்தை எப்படி கொண்டு வரலாம் என்று யோசிக்கின்ற பொழுது நான் 2009ஆம் ஆண்டை தொடர்ந்து சில பணிகளை செய்வதற்காக ஒரு 3-4 மாதங்கள் அங்கு சென்றிருந்தேன். ஆங்கிலம் புக் கீப்பிங் கோர்சஸ் படிப்பிக்கும் அங்கு அந்த ஒரு நாள் கூட இயக்கத்தில் இருந்தவர்கள் என்று சொல்லி நிறைய பேரை கேம்புகளில் வச்சிருந்தார். அவர்களுக்கு அதை சொல்லி கொடுத்ததன் பின்னர் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் வேலைக்கு தகுதியானவர்கள் என்கின்ற ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்படும் பொழுது அவர்கள் விடுதலை ஸோ அவர்களுக்கு நான் அடிப்படை ஆங்கிலமும் அடிப்படை கணக்கியல் துறையில் எங்கள் கடைகளில் போய் வேலை செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் கோர்ஸ் என்று நான் போய் செய்திருந்தேன். அங்கு போக நான் அவர்களோட பழகிய பொழுது அந்த அவர்களுடைய உறவினர்களை பார்க்கிற பொழுது கண்டுகொண்ட அந்த சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த சமூகத்துக்குள்ளே வந்து ஒரு ஒரு உன்னதமான ஒரு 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 விடுதலையை நோக்கி புறப்பட்டவர்கள் அந்த எந்த சமூகத்துக்காக தங்களுடைய ரத்தத்தை சிந்துவதற்கு தயாராக, தங்களுடைய உயிரை இழப்பதற்கு தயாராக, அல்லது காயப்பட்டு ஊனமுற்று இன்று நிற்கதியான சூழலுக்கு உருவாக்கப்பட்டார்களோ அந்த சமூகத்தை, அந்த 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 மக்களை, அந்த தியாகம் செய்வதற்கு தயாராக இருந்தவர்கள் இந்த சமூகம் இன்று எப்படி பார்க்கிறது, அதை நான் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஸோ அதை நான் களமாக்கினேன். அதுதான் OtraiPanaiMaram. ஒரு முன்னாள் போராளி, கணவனை போராட்டத்தில் இழந்துற ஒரு முன்னாள் பெண் போராளி, புனர்வாழ்வு முடிஞ்சு வெளியில் வரும் பொழுது அவ அந்த சமூகத்துக்குள் எந்த சமூகத்துக்கான விடுதலைக்காக போராட சென்றாலோ அந்த சமூகம் அவளை எப்படி வரவேற்கிறது அல்லது அவளை எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் என்ன, அதை கொஞ்சம் அரசியல் ரீதியாக சமூக பார்வையுடன் அணுகி இருக்கிற ஒரு படம்.
இதுவரை காலமும் அரசியல் துறை சார்ந்தவர்கள் பேசுகின்ற பொழுது கூட விடுதலை புலிகள் வீழ்த்தப்பட்டார்கள் என்றுதான் பேசுகின்றார்கள். அதுதான் பதிவாகியும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வித்தியாசமான கோணத்தில் உங்களுடைய பார்வையை செலுத்தி இருக்கின்றீர்கள். அங்கே வீழ்த்தப்பட்டது தமிழீழ அரசே தவிர விடுதலை புலிகள் அல்ல என்பதை நீங்கள் இடித்துரைக்கின்றீர்கள்.
அரசு.
ஆகவே இந்த கருத்தின் பால் நீங்கள் கவனம் செலுத்தி அதை கருவாக ஆக்கி இந்த OtraiPanaiMaram என்ற திரைப்படத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள். இதிலே முற்றுமுழுதாக நான் நினைக்கின்றேன் அங்கே ஈழ தேசத்தில் இந்த திரைப்படம் படமாக்கப்பட்டிருக்கிறது.
ஆம், கிளிநொச்சியிலே இருக்கிற ஒரு கிராமத்தில் நடக்கிற கதை தான். கிளிநொச்சியில் இருக்கிற கிராமத்தில் நான் எதிர்பார்த்த அந்த கிராமத்தில் வந்து அதை நான் படமாக்கக்கூடிய சூழல் இருக்கவில்லை. என்னென்னா இராணுவ முகாம்கள், நிறைய இராணுவ முகாம்கள் சுற்றி இருக்கிற காரணத்தால் வந்து படப்பிடிப்பு தடைப்பட்டு கொண்டே போகும் என்ற காரணத்தால் நான் அங்கே செய்யவில்லை. வவுனியாவிலே உள்ள ஒரு கிராமத்திலே தான் அந்த படப்பிடிப்புகளை மேற்கொண்டிருந்தேன். சில காட்சிகள் வந்து இலங்கையிலே படமாக்க முடியாத சூழல் காரணமாக 3 நாட்கள் சிதம்பரத்திலே கிட்டத்தட்ட எங்களுடைய கிராம சூழலை இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு கிராமத்திலே அந்த காட்சிகளை நான் படமாக்கினேன். மீதி அது ஒரு 5 நிமிடங்கள் படத்திலே வரும். மீதி ஒரு மணித்தியாலும் 40 நிமிடங்கள் வந்து முழுக்க முழுக்க வன்னியிலே படமாக்கப்பட்டது.
தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் வெற்றிமாறன், அமீர் போன்றவர்கள் கருத்து கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், உங்களிடத்தில் ஆயிரம் ஆயிரம் கதைகள் இருக்கின்றன, அந்த கதைகளை திரைப்படம் ஆக்குங்கள் என்று சொன்னார்கள்.
அதில் ஒன்றை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமா. ஆம்.
இன்று Kalaiyarangam நிகழ்ச்சியிலே நாங்கள் புதியவன் அவர்களை ஒரு கலைஞனாக சந்திக்கின்ற பொழுதிலும் அவர் உருவாக்கி இருக்கின்ற இந்த திரைப்படம் என்பது எங்கள் தேசம் பற்றியதாக, எங்கள் தேசத்தில் நிகழ்ந்த அந்த அவலத்தின் கோலத்தை எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. ஒன்று, எங்களுடைய ஈழத் திரைப்படத் துறையை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டிய பணி எங்களிடத்தில் இருக்கின்றது. அந்த துறைக்காகவும் நாங்கள் OtraiPanaiMaram திரைப்படத்தை ஒரு முறையாவது பார்த்தாக வேண்டும். அத்தோடு அங்கே நிகழ்ந்த அவலத்தை அவர் எப்படி படமாக்கி இருக்கின்றார், அந்த அவலம் எப்படி எப்படியெல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது, அந்த பெண் நமக்காக எங்களுடைய விடுதலைக்காக போராடிய அந்த பெண் போராட்டத்தின் நிறைவில், அதாவது இந்த உலக வல்லரசுகள் எல்லாம் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட அந்த நிலையில் அந்த பெண் சிறை சென்று மீண்டும் அவள் சமூகத்துக்குள் சேர்வதற்காக வருகின்றாள். அந்த வேளையில் அந்த சமூகம் எப்படி அவளை வரவேற்றுக் கொண்டது, அவளுக்கு என்ன வழங்கியது, மிகுதியை நீங்கள் திரையில் தான் பார்க்க வேண்டும்.
ஏற்கனவே 89,000 விதவைகள், அதுல இன்னொருத்திய சேர்க்க வேண்டாம்.
ஆயுள் வேண்டி நின்றார்.
எத்தனையாம் தேதி நீங்கள் இந்த திரைப்படத்தை வெளியிடுகிறீர்கள்?
6ஆம் தேதி ஒரே ஒரு காட்சி மட்டும் லண்டனிலே ஹரோ சஃபாரி சினிமாவில் 5 மணிக்கு 6ஆம் தேதி ஒரு காட்சி இருக்குது.
17 விருதுகள் சர்வதேச ரீதியாக OtraiPanaiMaram திரைப்படத்திற்கு கிடைத்திருக்கின்றது என்பதைத்தான் அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனராக அந்த திரைப்படத்திலே நடித்தும் இருக்கின்றீர்கள்.
ஆமாம்,
அந்த திரைப்படத்தின் எல்லாமாக இருக்கக்கூடிய PuthiyavanRasiah அவர்கள் உங்களுக்கு விளக்கியிருக்கின்றார். நாங்கள் உங்களிடத்தில் கேட்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். எங்களுடைய கலைகள், எங்களுடைய கலைஞர்கள் சர்வதேச அந்தஸ்தை பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒவ்வொருவரும் செயல்பட்டாக வேண்டும். அந்த செயல்பாட்டை இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் வழங்கினால் மட்டும் போதும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. PuthiyavanRasiah அவர்களே, உங்களுடைய திரைப்பட பணி மென்மேலும் தொடர்ந்து செல்ல வேண்டும். நாங்கள் உங்களோடு கைகோர்த்து எங்கள் துறை சார்ந்த பணிகளை உங்களுக்காக ஆற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நிச்சயம் நீங்கள் நிறையவே செய்திருக்கிறீர்கள்.
பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் நாங்கள் வேண்டுகோள் விடுத்ததும் எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்து இன்றைய Kalaiyarangam நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அருமையான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக IBC Tamil சார்பிலே எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிக்க நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் IBC தமிழுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.